இப்ப திமுகவுக்கு சனி தசை அதிகமாக இருக்கிறது, பழுத்து இருக்கிறது என்பதற்கு பாத்தீங்கன்னா துரைமுருகன் இன்னைக்கு காலையில டாஸ்மாக் தீர்ப்பு தூக்கி எறிஞ்சிட்டாங்களே. டாஸ்மாக் மூணு ரிட் பெட்டிஷன் டாஸ்மாக் தமிழக அரசு போட்ட எல்லா ரிட் பெட்டிஷனையும் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்களே.
ம்.
அதுல தீர்ப்பு அறுபத்தாறு பக்க தீர்ப்பு வந்திருக்கு. இப்ப அந்த டாஸ்மாக் வழக்கு வந்ததுன்னா அது செந்தில் பாலாஜியுடைய கோவை பக்கத்துல ஒரு இடம், அந்த கணினி அந்த அலுவலகங்கள்ல போய் அங்கிருந்து இந்த ஹார்ட் டிஸ்கை வந்து ஓபன் பண்ண முடியாம இடி வந்து ஐஐடியில இருந்து இரண்டு ஸ்பெஷலிஸ்ட் மாணவர்களை வரவழைத்து இந்த கம்ப்யூட்டர் ஓபன் பண்ண நுணுக்கங்கள் வைத்து வைத்திருக்கிறார். அந்த ஹார்ட் டிரைவ் எல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் தான் யார் யாருக்கு எவ்வளவு பணம் போயிருக்குன்றது விவரம் தெரிஞ்சிருக்கு.
ம்.
அந்த வகையில பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அடுத்த ஒரு மாதத்திற்குள் அவர் அமைச்சரவையிலிருந்து அவர் நீக்கப்பட வேண்டும் அல்லது ராஜினாமா செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அவருடைய வயசுல அவருக்கு பேரம்பேத்தி எல்லாம் இருக்காங்க. அந்த பேத்திகளையோ தன்னுடைய மருமகளையோ இல்ல மனைவி தன்னுடைய மகளையோ அழைத்து இந்த சைவ வைணவம் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாருல, அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு சைகையோட, அதுக்கு என்ன அர்த்தம்ங்கிறத வந்து அவரால் விலை மாதுன்னு சொல்லி சொன்னாரு. அவங்கள வச்சுக்கிட்டு அந்த அர்த்தத்தை சொல்ல முடியுமா அவரால்? இப்போ அவங்க வந்து தாத்தா இப்படி சொன்னீங்களே இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா,
இல்ல, அது ஒரு முற்போ முற்போக்கு மேடையில தானே பேசப்பட்டது. ஒரு பெரியாரிய மேடையில, முற்போக்கு மேடையில பேசப்பட்டது.
அதாவது ஒரு இந்து மதத்தை வந்து நீங்க வந்து அதாவது செக்ஸ பத்தி பேசுறாங்க, நின்னுகிட்டே வந்து உடல் உறவு கொள்வதும் படுத்துக்கொண்டே உடல் உறவு கொள்வதும் தான் முற்போக்கா தமிழ்நாட்டுல.
ம். வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரிசக்தி சுந்தரராமன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராபின்சன், சொல்லுங்க.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன்னு சொல்லுங்க.
துரைமுருகன் அவர்களுக்கு வந்து அந்த தீர்ப்புல இருந்து விடுவிக்க மாட்டோம்னு சொல்லிட்டு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. எப்படி பாக்குறீங்க? துரைமுருகன் கைது செய்யப்படுவாரா அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் எழுந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க?
அது எனக்கு வந்து மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர், இதெல்லாம் இதில் பல நான் வந்து பட்டிமன்ற பேச்சாளர், தமிழக அரசியல் பத்திரிகை என்னுடைய இதுதான்.
சரி.
அதில் வந்து கார்கோடன் தலையங்கம் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் தலையங்கம் எழுதியிருக்கேன்.
ம்.
சீனியர் கேள்வி பதிலுன்னு ஒரு இருபத்தையாயிரம் கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கேன்.
சரிங்க.
எனக்கு வந்து ஒரு அரசியல் ஜோசியர்னு ஒரு பட்டப்பெயர் உண்டு.
ம்.
ஆனால் அந்த கிரகம் போட்டு கட்டம் போடுறாங்களே சுக்கிரன் குரு சனின்னு, அந்த ஜோசியம் எனக்கு வந்து ஒன்று கூட தெரியாது.
புரியுது. ம்.
ஆனால் அரசியல் விஷயத்துல கணிப்பு வந்து ஓரளவுக்கு என்னுடைய கணிப்பு சரியா இருக்கும்.
ம்.
இன்னைக்கு காலையில தான் வேற ஒரு நிகழ்வுல பேசும்பொழுது துரைமுருகனுக்கு இன்னைக்கு மத்தியானத்துக்குள்ள ஆப்பு வந்துடும், இன்னைக்கு தீர்ப்பு வருது, அது எதிர்ப்பாக தான் இருக்கும்னு சொன்னேன்.
ம். ம்.
நான் அந்த நிகழ்ச்சி முடியறதுக்குள்ளேயே அந்த கேப்லயே நடுவுலயே வாட்ஸ்அப்ல வந்துருச்சு.
ம்.
எதுக்காக சொல்றேன்னா இதான் இப்போ துரைமுருகன் ஏப்ரல் இருபத்தெட்டு அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி.
ம். ம்.
நான் பெரிய ஜோதிடர் இல்லை, ஆனால் அரசியல் ஜோதிடர்னு வச்சுங்க.
புரியுது.
கிரக ஜோதிடர் இல்லை, ஜோதிடர்லாம் யாரும் கோச்சக்கூடாது, டுபாவூர் ஜோதிடர் வந்துட்டாருன்னு சொல்லி அப்படி இல்லை.
ம்.
ஏப்ரல் இருபத்தெட்டு சனி பெயர்ச்சி அப்படின்னு பொதுவாக சொல்றாங்க எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த ஜோதிடர்கள்லாம்.
ம்.
இந்த சனி பெயர்ச்சி என்பது கிட்டத்தட்ட திமுகவுக்கும் திமுக அரசிற்கும் வந்து ரொம்ப வக்கரமாக வந்து இந்த சனி வந்து தாக்க தொடங்கி விட்டது. இன்னைக்கு இருபத்தி மூணு தான், இன்னும் அஞ்சு நாள் இருக்கு.
ம். இன்னும் அஞ்சு நாள் இருக்கு. ஆ.
ஆனா அந்த சனி அது ஒரு சூறாவளி வருதுன்னா அந்த சூறாவளி அந்த பக்கம் வரும்போதே நமக்கு இங்க அதுக்கு அந்த ஒரு வைப்ரேஷன், நிலநடுக்கம் வரப்போகுதுன்னா வரதுக்கு முன்னாலேயே ஒரு இண்டிகேஷன் வருது பாருங்க.
ம்.
அந்த மாதிரி வந்து இந்த சனி பெயர்ச்சி ஆகி சனீஸ்வர தாக்குதல், சனீஸ்வர தாக்குதல்னா நார்மலா பாதிப்புன்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
அதை தாண்டி சொல்லும்போது சனீஸ்வரன் நல்ல விஷயங்களை தருவாரு, பொங்கு சனி மங்கு சனின்னு சொல்லுவாங்க. நம்ம அதுக்குள்ள போல. துரைமுருகன் மேட்டர்ல பாத்தீங்கன்னா அவர் பொதுச் செயலாளர் திமுகவுடைய, அதாவது கிட்டத்தட்ட நம்பர் டூன்னு சொல்லலாம்.
ம்.
உண்மையிலேயே நம்பர் டூவாங்கிறது ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம்.
புரியுது.
நம்பர் ஒன்னே அங்க இப்ப யாருன்றது சர்ச்சைக்குரிய விஷயமா இருக்கு.
ம்.
அவர் ஸ்டா முதல்வர் ஸ்டாலின் அவர்களா, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் வந்து நம்பர் ஒன்னா, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உதயநிதி அவர்கள் தான் நம்பர், அதாவது ரியல் நம்பர் ஒன்னா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அங்க இருக்கு.
ம்.
ஏன்னா இப்போ கூட சமீபத்துல கூட அவர் உதயநிதி சார் வந்து பேசியிருக்காரு, எல்லாருமே இந்த சீனியர்கள்லாம் வந்து கொஞ்சம் பார்க்கணும், சீனியர்களா இருக்கிறத விட இளைஞர்கள்லாம் நிறைய கொண்டு வரணும்.
ம்.
அதுக்கு கூட பிடிஆர் அவர்கள் பதில் சொல்லியிருக்காரு.
ம்.
பதில்னா அவருக்கு பதில் சொல்லலை, பொதுவா சொல்லியிருக்காரு. இளைஞர்கள் வரலாம், ஆனா அதே சமயத்துல இந்த வாரிசாதான் வந்து வரணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு அவர் ஒரு அவருடைய கருத்தை. ஏன்னா இளைஞர்கள்னா இப்போ அது கூட நம்ம சொல்லுவோம், இப்போ துரைமுருகன் இருக்காருன்னா காட்பாடி வேலூர்ல வந்து கதிரானந்தத்தை தவிர திமுக இளைஞர்களே இல்லையா?
ம். புரியுது.
திருச்சி ஏரியால வந்து அருண் நேருவை விட்டா இளைஞர்களே இல்லையா? நேரு கே நேரு பையனை விட்டா, ஆஹ் பொன்முடி பையன் கௌதம சிகாமணியை விட்டா விழுப்புரம் ஏரியால வேற இளைஞர்களே திமுக இல்லையா?
ம்.
இப்படி நீங்க கேட்டுக்கிட்டே போலாம்.
ம். ம். இல்ல, துணை முதல்வருக்கும் கூட இந்த கேள்வியை நம்ம கேட்கலாம்.
இல்ல இல்ல அங்கதான் ஆரம்பமே, அதுல ஆரம்பம்.
ஆ. புரியுது.
இப்போ துணை முதல்வர், இப்போ இவங்கெல்லாம் இந்த கேள்வி கேட்கறதுக்கு காரணம் எதிர்கட்சிகள் வந்து நேரடியா இல்ல மீடியா வந்து நேரடியா கேக்குது.
ம்.
அது என்ன குடும்ப அரசியல்? இப்ப நம்ம கூட பேசுவோம், குடும்ப அரசியல்னா அப்படியே வந்தா கூட நீங்க குடும்பத்துக்குள்ளேயே வச்சிருக்காங்க.
ம்.
உண்மையிலேயே சொன்னா வந்து ஸ்டாலினுக்கு அப்புறம்னா கனிமொழி இல்ல வரணும்.
ம்.
இல்ல, அது வாரிசா ஏத்துக்க முடியாதுல்ல?
அதான் சொல்றேன். ஏன்னா அது வந்து கிளை, அது ரூட்டு வேறையா போயிடுச்சு,
ம். ம்.
ரூட்டு வேற.
ம்.
அதாவது நேரடி வாரிசு இல்லை, அது சைடு கிளை வாரிசு.
ம். ஓ!
அதனால வந்து அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ரகசியம். நம்ம ஒன்றும் சொல்லலை, பொய் ஒன்றும் சொல்லலை, நம்ம ஒன்றும் மாற்றி சொல்லலை, உண்மை தானே.
புரியுது. புரியுது. ம்.
இப்போ உதயநிதிக்கு உள்ள பதவி கொடுத்ததை விட்டுருங்க, இவர் இனிமேல் அவருக்கு வந்து நான் சினிமாவில தான் இருப்பேன், எனக்கு சினிமா தான் பிடிக்கும், நான் அரசியலுக்கே வரமாட்டேன்.
ம்.
உதயநிதி பேசியிருக்காரா இல்லையா?
ஆ சொல்லியிருக்காரு.
அவரு ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து என் குடும்பத்துல என்ன தவிர வேற யாரும் அரசியலுக்கு வரமாட்டாங்கன்னு பேசினாரா இல்லையா?
சொல்லியிருக்காரு.
பேசி ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ள உதயநிதி வந்தாரு. நான் வருவேனே தவிர கடைசி தொண்டனாக இருப்பேன் திமுகல. என்னை விட எத்தனையோ பேர் திமுக உழைச்சாங்க, பில்டப்லாம் கொடுத்தாரு.
ம்.
எம்எல்ஏ ஆனாரா?
ம்.
சரி, எம்எல்ஏ ஆனாரு. அமைச்சராவதற்கு அதுக்கு எத்தனையோ திமுக சீனியர்கள் இருக்காங்க. அமைச்சர் ஆயிட்டாரா?
ம்.
ரைட்டு. துணை முதல்வர் அப்படின்னு கேள்வி கேட்கும்போது அது முதல்வருடைய விருப்பம். எத்தனையோ பேர் துணை முதல்வராக இருக்கக்கூடிய தகுதிகள் உள்ளவர்கள் திமுகவில் உள்ளார்கள்.
இல்ல, முதல்வர் கூட அந்த இந்த கருத்து வலுத்திருக்கு, பழுத்திருக்குன்னுலாம் சொல்லியிருந்தாரு.
அது என்னன்னா முடிவு எடுத்ததுக்கு அப்புறம்
ம்.
எல்லா திமுகவினரும் வந்து அப்போ உடனே இப்ப துணை முதல்வராக வந்து இவர் வரப்போறாரு, வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, கிட்டத்தட்ட அந்த முடிவு எடுத்துட்டாங்க அந்த குடும்பத்துல அப்படின்னு தெரிஞ்ச உடனே பாத்தீங்கன்னா எல்லா அல்லக்கைகளும், நான் அல்லக்கைன்னு சொல்றது வந்து மேல இருந்து கீழ் வரைக்கும் ஃபுல்லா அந்த குடும்பத்தை தவிர பாக்கி எல்லாமே அல்லக்கைகளாக தான் செயல்படுது.
ம்.
பாவம், நம்ம வந்து அப்படிதான் நினைக்க வேண்டியிருக்கு.
அப்படியா? ம்.
ஏன்னா வந்து எல்லாரும் வந்து அவங்க உதயநிதி மட்டுமல்ல, நாளை இன்பநிதி முதல்வர் ஆனாலும் நாங்கள் வந்து அவருக்கு சேவை செய்வோம், இதெல்லாம் ஒரு குழப்பா. அப்பதான் அல்லக்கைன்னு சொல்றேன். நான் யாரையும் அவமானப்படுத்தணுங்கிற எண்ணத்துல சொல்லல.
புரியுது. ம்.
ஏன் ஒரு சுயமரியாதை வேண்டாமா? துரைமுருகன் ஊழல் குற்றச்சாட்டுகள் அது தனி, அது வேற, அந்த அது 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 சப்ஜெக்ட் வேற, அதை விட்டுருங்க.
ம். ம்.
ஒரு கட்சியில ஒரு சீனியாரிட்டி, ஒரு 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 கட்சிக்காக இவ்வளவு ஆண்டுகள் உழைத்தவர்கள், அது அவ அது வந்து ஒண்ணு தலைமை குடும்பத்துல அவங்க அப்படியா. இது வந்து இந்த முகலாய பரம்பரை மாதிரி தான் இருக்கு. பாபர், பாபருக்கு அப்புறம் பாபர் பையன் உமாயூன், உமாயூனுக்கு அப்புறம் அக்பர், அவுரங்கசீப்னு வந்த மாதிரி தான்
ம். ம். புரியுது.
இந்த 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 முகலாய பரம்பரையில வந்த வாரிசு. இது வந்து தமிழ்நாட்டுல மட்டும்தான் இருக்குன்னு நம்ம வந்து சொல்லலாம். நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிறதுனால இதுல ஃபோக்கஸ் பண்றோம்.
ம்.
இப்போ முலாயம் சிங் யாதவ் ஃபேமிலி அப்படிதான், அவங்க இவங்க இப்போ லாலு பிரசாத் யாதவ் ஃபேமிலி அப்படிதான், சோனியா காந்தி, இந்திரா காந்தி, நேரு ஆரம்பிச்சு நீங்க அப்பத்தானே அந்த இது. ஆனால் அதை நினைச்சு பாருங்க, நேரு ஆரம்பிச்சு, நேரு கிட்டத்தட்ட இந்தியாவுடைய ஒரு அடித்தளத்தை அமைத்தவர், சுதந்திர இந்தியாவின் அடித்தளத்தை காந்தியுடன் சேர்ந்து அமைத்தவர்னு வச்சுக்கலாம்.
ம்.
அதுல இருந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அது அந்த கட்சி எங்க இருக்கு? இவ்வளவு மாநிலத்துல வந்து எத்தனை மாநிலத்துல காங்கிரஸ் ஆளுது? இமாச்சல பிரதேசத்துல, கர்நாடகால ரெண்டு இருக்கு, இப்போ தெலுங்கானால வந்து ரெண்டு மூணு மாநிலத்துல தான்.
ம்.
மற்ற மாநிலங்கள்ல வந்து காங்கிரஸ் வந்து இரண்டாவது கட்சியாக கூட இல்லை.
புரியுது.
நம்பர் ஒன் வந்து பிஜேபியா இருக்கக்கூடிய கட்சி, அந்த மாதிரி இருக்கக்கூடிய கட்சி. இப்போ உத்தரப்பிரதேசத்தை எடுத்துட்டீங்கன்னா பிஜேபி, அடுத்தது வந்து சமாஜ்வாதி கட்சி, காங்கிரஸ் எங்கேயோ மூலையில் இருக்கு.
ம்.
இந்த மாதிரி பல மாநிலங்கள் இப்படி போயிடுச்சு.
புரியுது. ம்.
அதாவது இந்த வாரிசு அரசியல்ன்றது அந்த நேரத்துக்கு நல்லா இருக்கும். இந்த நம்ம பிஸா சாப்பிட்ற மாதிரி, இந்த பிஸா பாஸ்தா தப்பா நினைக்காதீங்க இளைஞர்கள், நீங்கள்லாம் நாங்கெல்லாம் இட்லி தோசை தலைமுறை, நீங்க வந்து பிஸா பாஸ்தா சரிங்களா பர்கர் இந்த இந்த தலைமுறை.
ம்.
நான் ஒன்றும் குறையா சொல்லலை, இப்போ உள்ளதை சொல்லிடுறேன். இந்த பிஸா பர்கர் அவசரத்துக்கு இது வந்து நல்லா இருக்குமே தவிர நெடுங்காலத்துக்கு பார்த்தீங்கன்னா லாங் டைமா வந்து இது உடல் நலத்துக்கு கேடு. அதே மாதிரிதான் இந்த வாரிசு அரசியல் அந்த நேரத்துக்கு வந்து பிஸா பர்கர் மாதிரி வந்து அதுக்கு நல்லா இருக்கிற மாதிரி தெரியுமே தவிர நெடுங்கால அந்த கட்சியுடைய உடைய சஸ்டனன்ஸ், அதோடைய அந்த நெடுங்காலமாக இருக்கக்கூடிய அந்த தன்மைக்கு வந்து அது கேடு.
ம்.
இதற்கு வந்து முதல் உதாரணம் காங்கிரஸ். அடுத்த உதாரணம் முலாயம் சிங் யாதவ் இருக்கும் பொழுது சமாஜ்வாதி கட்சி ஒரு காலத்துல ஆட்சியில் அப்படி இருந்தவங்க இப்போ வந்து ஆட்சியில இல்லை, ரெண்டாவது இடத்துல இருந்தா கூட ஆட்சியில இல்லை.
ம்.
லாலு பிரசாத் யாதவ் பாருங்க, பீகார்ல அவரும் ஆட்சியில இல்லாம போனது காரணம் இந்த திருப்பி அவங்க அவரு ராப்ரி தேவி கொண்டு வந்தாரு, அப்புறம் பையனை கொண்டு வந்தாரு. இந்த பையனை எல்லா அரசியல்வாதி அது என்னமோ தெரியல, இந்தியாவில வந்து அரசியல்வாதிகள் மூத்த அரசியல்வாதிகள்லாம் குறைஞ்சபட்சம் மூணு பொண்டாட்டி இருக்கணும்ன்றது வேற ஒரு ரூல் வேற வந்துடுது.
புரியுது.
இப்ப லாலு பிரசாத் யாதவ் எடுத்துக்கிட்டீங்கன்னா பிரச்சனை யாருக்கு யாருக்குன்னு பார்த்தா இந்த பொண்டாட்டியோட பையன் அந்த பொண்டாட்டியோட பையன் அவங்களுக்கு தான் பிரச்சனை.
ம்.
திமுகலையும் ஒரு காலத்துல இருந்துச்சு, தினகரன் ஆபீஸை எரிக்கிற அளவுக்கு அது வந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் அது ஒரு வழியா ஏதோ ஒரு விதமா அடங்கிடுச்சு. எதுக்காக இது இது சொல்றது எதுக்காகனா, இந்த குடும்ப அரசியல்ங்கிறது அந்தந்த நேரத்துக்கு டெம்பரரி, தற்காலத்துக்கு தற்காலிகமாக ஏதோ பெருசா தெரியும், அதுக்கு எல்லாரும் பயந்தா மாதிரி தெரியும். பட் ஒரு பீரியட்ல காலப்போக்குல வந்து அந்த கட்சி தேய்வதற்கு அதுவே ஒரு பெரிய காரணமாக அமையும்.
மதிமுக, பாமக மாரி.
ஆமா, மதிமுகல பாருங்க, இருக்கிறதே மூணு பேர் தான் இப்போ.
ம்.
நான் கிண்டல் பண்ணதா எடுக்காதீங்க.
புரியுது, புரியுது, புரியுது.
மதிமுக எங்க இருந்துச்சு? என்னுடைய கல்லறையில் கூட நான் வந்து திமுகவுடன் கூட்டு சேர மாட்டேன்னு சொன்ன வைகோ இப்ப எங்க இருக்காரு?
ம்.
சில்லறை எண்ணிக்கிட்டு இங்க உட்கார்ந்துருக்காரு.
சரி.
கோபாலபுரத்துல அட்டைப்புட்டி அட்டைப்புட்டியா கொள்ள அடிச்சு கொண்டு போய் தயாளு அம்மாள்கிட்ட கொடுத்தாரு. ஆராசா பேசினாரா இல்லையா?
ம்.
வெட்கம் மானம் சுரணை உள்ளவன் வந்து திமுகவில் இருக்க மாட்டான் சொன்னாரா இல்லையா? திமுக கூட்டணியில் இருக்க மாட்டான். வைகோ எங்க இருக்காரு?
ம்.
சரி, அதெல்லாம் வந்து முடிஞ்சது. வைகோ வந்து கடைசியில வந்து அவர் பையன் ஸ்டாலின் அரசு வாரிசு அரசியல் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இந்த வைகோ என்ற மக்கள் தலைவனை வெளியேற்றினார்கள். இவர் என்ன பண்ணாரு?
மல்லை சத்யாவுக்கும் துரைமுருக துரை வைகோவுக்கும் பிரச்சனைனா என்ன?
புரியுது.
அந்த வாரிசு அரசியலை மல்லை சத்யா ஒத்துக்கொள்ளவில்லை. ஏன்னு கேட்டா துரை வைகோ அவர்கள் வந்து திமுக இருந்து எந்த காலத்துல அந்த கள்ளப்படகு ஏறி போய் பிரபாகரன் அவர்களை சந்தித்து வந்தார்னா அந்த பிரச்சனையில தான் அவர் வெளியே வந்தார்.
ம்.
இவருக்கு எக்ஸ்ட்ரா பப்ளிசிட்டி வந்துருச்சுன்னு சொல்லி கலைஞருக்கு அது பிடிக்கல, ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு வந்தாங்கன்னு வச்சுங்க. அப்போ அவரோட கூட வந்தவர் மல்லை சத்யா ஆரம்ப காலத்துல.
ம்.
அவர் இப்போ துரை வைகோ அப்போ என்ன இருந்தாரு, அவருக்கு வந்து ஐடிசியில வந்து அவருக்கு ஏஜென்சி எடுத்து கொடுத்து நல்லா வியாபாரம், மாசத்துக்கு பல லட்சங்கள், வருஷத்துக்கு பல கோடிகள் லாபம் வர மாதிரி எடுத்துக்கொண்டு அது வியாபாரம் தொழில் பண்ணாரு. அது வந்து இன்ஃப்ளூயன்ஸ்ல வச்சாரா இல்லை எப்படி கொண்டு வந்தாருங்கிறத விட ஏதோ வியாபாரம் பண்ணாரு, தொழில் பண்ணார்.
ம்.
திடீர்னு ஏன் வந்து அவரை உள்ள கொண்டு வந்தாரு? ஏன் மல்லை சத்யாவை வந்து நம்பர் டூவா கொண்டு வரல?
ம். புரியுது.
இதே தான் நீங்க வந்து இப்போ பாமகல பார்க்கும்போது பாமக அவரு பாருங்க, அன்புமணி வந்துட்டார். யாரு? இவர் ராமதாஸ் ஐயாவுடைய மகன், அவருடைய பெண் வயிற்று பேரன், அதாவது இவருடைய சகோதரி மகன் முகுந்தன் இளைஞர் அணியில வந்து கொண்டு வந்தது அவருக்கு பிடிக்கல, தனக்கு போட்டியா நினைக்கிறாரு.
ம். ம்.
அப்ப இந்த குடும்ப அரசியல் பூரா எங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எங்க பிரச்சனை ஆரம்பிக்குதுன்னா வெளியில இருந்தே இல்லை, வீட்டுக்குள்ள இருந்து தான் முதல்ல பிரச்சனை.
வீட்டுக்குள்ளேயே. ம்.
ஸ்டாலினுக்கு பிரச்சனை எங்கிருந்து ஆரம்பிச்சது? மு க அழகிரிக்கிட்ட இருந்து தான் ஆரம்பிச்சது.
ம்.
இப்படிதான் எல்லா இடத்துலையும் பாத்தீங்கன்னா இதே உதாரணங்கள் தான் வரும்.
ம்.
ஸோ அப்ப இந்த குடும்ப அரசியல்ங்கிறது வந்து அது வேற வழி இல்லாம ஏத்துக்கிறாங்க.
ம்.
இன்ப நிதி வந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், துன்ப நிதி வந்தாலும் ஏற்றுக்கொள்வோம்னு சொல்றதெல்லாம் அன்னி தேதி அவன் பொழப்பு நடக்கணும், கட்சியில ஏதோ ஒரு ஒரு வட்டம் மாவட்டம் ஏதோ ஒன்று வாங்கி அவன் பொழைக்கணுன்றதுக்காக சொல்றது.
புரியுது.
இதுதான் வந்து நடந்திருக்கு. இப்ப திமுகவுக்கு சனி தசை அதிகமாக இருக்கிறது, பழுத்து இருக்கிறது என்பதற்கு பாத்தீங்கன்னா துரைமுருகன் இன்னைக்கு காலையில டாஸ்மாக் தீர்ப்பு தூக்கி எறிஞ்சிட்டாங்களே.
ம். ம்.
டாஸ்மாக் மூணு ரிட் பெட்டிஷன் டாஸ்மாக் தமிழக அரசு போட்ட எல்லா ரிட் பெட்டிஷனையும் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்களே.
ம்.
அதுல தீர்ப்பு அறுபத்தாறு பக்க தீர்ப்பு வந்திருக்கு.
ம்.
இந்த தீர்ப்பு எஸ் எம் சுப்பிரமணியம் அவர் இன்னொருத்தரும் ஒரு இரண்டு இவங்க கொடுத்துருக்காங்க.
ம்.
அந்த தீர்ப்புல பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்க, அதனால் அறுபத்தாறு பக்கத்துல நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அந்த தீர்ப்பை தூக்கி எறிஞ்சிட்டு அவங்க என்ன சொல்றாங்க, இடிக்கு விசாரிக்கிற உரிமை இருக்கு, அவங்க தொடரலாம்.
புரியுது, புரியுது. ம்.
ரெய்டு பண்ணது வந்து நீங்க வந்து பணியாளர்களை வந்து நீங்க வந்து இது பண்ணிட்டீங்க, உட்கார வச்சுட்டீங்க, அவங்கள வந்து துன்புறுத்திட்டீங்க அப்படின்னு சொன்னா சில மணி நேரங்கள் ரெய்டு விசாரணைன்னா லஞ்சம் ஊழல் நடந்திருக்கிறது என்று சொன்னால், இப்ப நீங்க சொன்னீங்க டாஸ்மாக் பணியாளர்கள் போராட்டம், அதுக்கு பயந்து தான் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் அவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து நேற்று அறிவிச்சிருக்காங்க.
அடிச்சிட்டீங்க, துன்புறுத்திட்டீங்க. அ. ம்.
இந்த சங்க தலைவர் பாலசுப்ரமணியம் வந்து பத்து ரூபாய் வந்து அதிகமாக வசூல் பண்றது உண்மைதான், அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் அதை பங்கு போட்டுக் கொள்கிறார்கள் பொதுவெளியில வீடியோ எல்லாம் டிவில எல்லாம் சொல்லிட்டாரு.
புரியுது. ம். சொல்லிட்டாரு.
இது சொன்னவொடனே ராத்திரி நேற்று ராத்திரி வந்து டாஸ்மாக் உங்களுக்கு தற்காலிகமாக எல்லாருக்கும் வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்.
ம்.
அவங்க பணி நிரந்தரம் கேட்குறாங்க. பத்து வருஷமா இருக்கான், எவ்வளோ வருஷமா இருக்கான்.
ம்,
நமக்கு டாஸ்மாக் நிறுவனத்தையும் ஒரே மாதிரி தான் நம்ம டீல் பண்றோம் திமுக அரசு.
ம்.
தூய்மை பணியாளரையும் அதே மாதிரி தான் டீல் பண்றாங்க. பள்ளிக்கூடத்துல ப பாடம் சொல்லித்தர, ஒழுக்கம் சொல்லித்தர வேண்டிய வாத்தியார்கள், அரசு அரசு பணியில இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் பாருங்க, அவங்க இன்னும் நிரந்தரமாகாமல் இன்னும் கான்ட்ராக்ட்லயே எவ்வளவு பேர் இருக்கான்.
இருக்காங்க.
கான்ட்ராக்ட்ல பன்னெண்டாயிரம் ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்கான்.
ம்.
இன்னைக்கு ஒரு தூய்மை பணியாளர் பார்த்தீங்கன்னா அவனும் பன்னெண்டாயிரம் ரூபா வாங்குறான். நான் வந்து தூய்மை பணியாளரை வந்து குறைவாக பேசுறேன்.
ம். புரியுது, புரியுது.
தூய்மை பணியாளருங்கிற தொழில், அதற்கான தகுதி, கல்வி தகுதி, அது ஆசிரியர் கட்டாயம் வித்தியாசம் இருக்கு இல்லையா?
ம்.
இப்போ உங்க ஆசிரியர், நீங்க பள்ளிக்கூடத்துல படிச்ச ஆசிரியர் இன்னைக்கு வந்தாலும் நீங்க டக்குன்னு உட்கார்ற இடத்துல இருந்து எந்திரிச்சு நிப்பீங்களா மாட்டீங்களா? ஒரு ஒரு இயல்பான உணர்வு.
கண்டிப்பா. ஆமா.
ஆனா உங்களுடைய ஆபீஸ்ல இப்போ வந்து தூய்மை பணியாளர் ஒருத்தர் பெருக்கிட்டு போறாரு, அவர் வந்தா நீங்க வந்து எந்திரிப்பீங்களா?
ம்.
வணக்கம் சொல்லுவீங்க. ஒருத்தர் சொல்லுவாரு, ஒருத்தர் சொல்லாம இருப்பார்.
புரியுது.
அப்போ அந்த சமூகத்துல ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு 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 அங்கம், ஒரு மரியாதை இருக்கு.
ம்.
இவங்க எல்லாரையும் ஒரே மாதிரி தான் வச்சிருக்காங்க. யாருக்கும் இந்த பணி நிரந்தரம் ஏன்னு கேட்டா நிதி, அரசாங்கத்தில் நிதி இல்லை.
ம்.
எழுபத்தி மூணு வருஷமா வந்து சுதந்திரம் பெற்று தமிழ்நாட்டுடைய கடன் வந்து நாலு புள்ளி ஏழு லட்சம் கோடி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்த திமுக அரசு இப்ப நாலு வருஷம் ஆகுதா, நாலரை லட்சம் கோடி.
ம்.
எழுபத்தி மூணு என்ன நாலு கிட்டத்தட்ட நாலரை லட்சம், நாலு புள்ளி ஏழுனா அதுக்கு சம அளவுக்கு நாலே வருஷத்துல
இது வரைக்கும் பண்ணதுல நாலே வருஷத்துல பண்ணிட்டாங்க.
எழுபத்தி மூணு வருஷத்துல பண்ண கடனை வந்து நாலு வருஷத்துல தனியா பண்ணிட்டாங்கன்னா நீங்க மக்கள் வந்து இது யாருடைய தலையில்?
ம்.
இனி ஆட்சி இப்ப இருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் நினைத்தால் இவர்களை மாற்றி விடுவார்கள்.
ம்.
மாற்றுவார்களா மாட்டார்களா அது மக்கள் கையில் இருக்கு, அதை விட்டுருவோம். ஆனால் நீங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னால், எழுபத்தி மூணு வருஷத்துல நாலு புள்ளி ஏழு லட்சம் கடனா இருந்த சுமையை ஒன்பதே கால் லட்சத்துக்கு கொண்டு வந்துட்டீங்க, டபுள் ஆக்கிட்டீங்க.
ம்.
எவ்வளோ? நாலு வருஷத்துல. இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள அநேகமா பத்து கோடியை தாண்டுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
ஸோ இதுதான் வந்து திமுக அரசின் லட்சணம். இப்போ இந்த இதில் வந்து வரிசையா பார்த்தீங்கன்னா, இப்போ செந்தில் பாலாஜி ஏற்கனவே அது வந்து எந்த நேரமும் வந்து இப்போ அந்த டாஸ்மாக் வழக்கு வந்ததுன்னா அது செந்தில் பாலாஜியுடைய இது கோவை பக்கத்தில் ஒரு இடம், அது என்னமோ ஒரு பேர் கோட்டை மேடு அது ஒரு பேர், அந்த அங்கே உள்ள அந்த கணினி அந்த அலுவலகங்களில் போய் அங்கேருந்து இந்த ஹார்ட் டிஸ்கை வந்து ஓப்பன் பண்ண முடியாமல் இடி வந்து ஐஐடியிலேருந்து இரண்டு அந்த ஸ்பெஷலிஸ்ட் மாணவர்களை வரவழைத்து அதை அந்த கம்ப்யூட்டரை ஓப்பன் பண்ணுது.
புரியுது.
அவ்வளவு அதில் வந்து நுணுக்கங்கள் வைத்து வைத்திருக்கிறார்.
புரியுது.
அந்த ஹார்ட் டிரைவ் எல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் தான் யார் யாருக்கு எவ்வளவு பணம் போயிருக்குன்றது விவரம் தெரிஞ்சிருக்கு இடிக்கு.
ம். ம்.
அதிகாரிகள் அப்படிதானே வரும்.
புரியுது.
சீனியர் பணியாளர்கள், அதுக்கப்புறம் அதிகாரிகள், மேலதிகாரிகள், தலைமை அலகத்தில் இருக்கிற அதிகாரிகள், அங்கிருந்து டாஸ்மாக் மந்திரி, மந்திரியோ மந்திரி பினாமியோ இல்லை அவங்க வகையறால.
தம்பியா கூட இருக்கலாம்.
அதான் அவர் ரெண்டு வருஷமா பாவம் எங்கேயோ எங்க இருந்தாருன்னே தெரியல. ஏங்க ஒரு ஆள் வந்து ஏதோ ஒரு ஃபார்வேர்டு போட்டுறான் திமுக அரசுக்கு எதிரில், ஃபார்வேர்டு போட்டுட்டு அவனை தேடு தேடுன்னு போலீஸ் தேடுது, அவனை ஹரியானாக்கு ஒரு தனிப்படை, உத்தரகண்டுக்கு ஒரு தனிப்படை போய் ஃபார்வேர்டு போட்டோன்னு பிடிச்சிட்டு வராங்க.
ம்.
ரெண்டு வருஷமா அசோக்கை பிடிக்க முடியல. அவர் திடீர்னு ஒரு நாள் ராயலா வந்தாரு, கோர்ட்ல வந்து அப்பியர் ஆனாரு, கோர்ட் உடனே ஜாமீன் கொடுத்துருச்சுல.
ம். ம்.
ஏன்னா நான் வந்து நீதித்துறை வந்து கரை படிந்தது என்று சொல்லவில்லை, ஆனால் நிச்சயமாக நீதித்துறை நூறு சதவீதமும் நேர்மையாக இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
புரியுது.
நேர்மையான நீதிபதிகள் இருக்காங்க, ஆனால் தான் இன்னைக்கு டாஸ்மாக் மாதிரி தீர்ப்புகள் வருது, துரைமுருகன் தீர்ப்பு வருது.
ம். ம்.
துரைமுருகன் வந்து அவர் வந்து அந்த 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 வழக்கிலிருந்து அவர் ஏற்கனவே விடுவிக்கப்பட்டது செல்லாது அப்படின்னு சொல்லி.
ம்.
அந்த வகையில பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அடுத்த ஒரு மாதத்திற்குள் அவர் அமைச்சரவையிலிருந்து அவர் நீக்கப்பட வேண்டும் அல்லது ராஜினாமா செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்.
ம்.
துரைமுருகன் இப்ப கைதாவாரா அப்படி கைதாராரா இல்லையாங்கிறது வேற, வழக்கு தீவிரமடைகிறது விசாரணை.
புரியுது.
அடுத்த ஒரு மூன்று நான்கு மாதங்களில் அது இன்னும் அதிகமான அந்த இந்த வானிலை அறிக்கை சொல்ற மாதிரி வழி சுழற்சி, மேல் மண்டலம் கீழ்மண்டலம்னு என்னமோ சொல்லுவாங்க புரியாம, அது அது வந்து வலுவடைகிறதுன்னு ஏதோ சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி வலுவடைந்து மிக பலமான காற்று வீசும், சூறாவளி காற்று வீசும்னா அந்த சூறாவளி ஆல்ரெடி அது ஒரு துரைமுருகன்.
ம். ம்.
இதுக்கப்புறம் ஏற்கனவே இதே மாதிரி பொன்முடி, அவர் பேர்ல இருக்கிற அந்த ஏற்கனவே அவர் இருக்கிறதே வந்து குற்றவாளின்னு தண்டனை பெற்று இடைக்கால நிவாரணம் பெற்று தான் மந்திரியா இருக்காரு.
வயது கொஞ்சம் அதிகமாயிடுச்சு, என்ன விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு தான் மந்திரியா இருக்காரு.
ஆமா ஆமா, வயது அதிகமாயிடுச்சுன்னா வக்கரமாகவும் கொச்சையாகவும் வந்து கேட்கிறவன் எல்லாரும் காதுல டெட்டால் ஊத்திக்கிற மாதிரி பேசுறதுக்கு வயசு அந்த வயசு இல்லை.
ம். ம்.
அதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்லுவேன். அவருடைய வயசுல அவருக்கு பேரம்பேத்திலாம் இருக்காங்க. அந்த பேத்திகளையோ தன்னுடைய மருமகளையோ இல்லை மனைவி தன்னுடைய மகளையோ அழைத்து இந்த சைவ வைணவம் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தார்ல, அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு சைகையோட, அதுக்கு என்ன அர்த்தம்ங்கிறத வந்து அவரால் விலை மாதுன்னு சொல்லி சொன்னார, அவங்கள வச்சுக்கிட்டு அதை அர்த்தத்தை சொல்ல முடியுமா அவரால்?
ம்.
இப்போ வந்து நான் ஒரு விஷயம் பேசுறேன்னா எனக்கு மகன் மகள் இருக்காங்க, பேரம்பேத்திகள் இருக்காங்க.
ம்.
இப்போ அவங்க வந்து தாத்தா இப்படி சொன்னீங்களே இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா,
இல்ல, அது ஒரு முற்கோ முற்போக்கு மேடையில தானே பேசப்பட்டது. ஒரு பெரியாரிய மேடையில, முற்போக்கு மேடையில பேசப்பட்டது.
அதாவது ஒரு இந்து மதத்தை வந்து நீங்க வந்து அதாவது செக்ஸை பத்தி பேசுறாங்க, நின்றுகிட்டே வந்து உடல் உறவு கொள்வதும் படுத்துக்கொண்டே உடல் உறவு கொள்வதும் தான் முற்போக்கா தமிழ்நாட்டுல?
ம்.
இதுதான் பெரியாரியமா?
எங்களுக்கு புரியுது பெரியார் என்ன சொன்னாருங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
புரியுது. ம்.
அவர் சொன்னார், ப பள்ள பள்ளச்சிகளும் பறச்சிகளும் வந்து ஜம்பர் போட, ஜம்பர்னா ரவிக்க ஜாக்கெட்டு போட ஆரம்பிச்சதுனால தான் துணி வேலை ஏறிச்சுன்னாரு.
புரியுது. ம்.
காம உணர்ச்சி வந்தா தாயுடனோ இல்லை மகளுடனோ வந்து உடல் உறவு வைத்துக் கொள்ளலாம்னு சொன்னார். இதெல்லாம் வந்து பெரியாரியம். அதை வச்சு தான் கலைஞர் ஆரம்பத்தில் வந்து கருணாநிதி வந்து எப்படி பிரபலமானாரு? எடுத்தோன்னே பராசக்திக்கு வரலைங்க அவரு. பராசக்தி நல்ல படம், நான் கூட பார்த்து சிவாஜி கணேசன் நடிப்பு, கலைஞருடைய வசனம் ரசிச்சிருக்கேன், இன்னைக்கு ரசிக்கிறேன்.
ம்.
ஆனால் அவர் எப்படி முதல்ல பிரபலமானாரு? வாழ
வான்கோழி.
வாழ முடியாதவர்கள் அப்படின்னு ஒரு கதை, அப்புறம் வான்கோழின்னு ஒரு கதை. வாழ முடியாதவர்கள் என்ன கதை? ஒரு போலீஸ்காரன் அவன் பொண்டாட்டி செத்து போயிடுறா, அவன் ரொம்ப துக்கத்துல இருக்கான், அவனுக்கு ஒரு வயசு வந்த பொண்ணு இருக்கு. வீட்டுக்கு வந்து ஒரு நாளைக்கு வெளியில மழை பெய்யுது, ப பக்கத்துல பொண்ணு படுத்திருக்கா, அவ கூட உடல் உறவு வச்சுக்கிறான்,
ஓ! இப்படிப்பட்ட கதையெல்லாம் கருணாநிதி எழுதியிருக்காரா?
பெத்த பொண்ணு. ஆமா, எடுத்து பாருங்க.
ஆ.
பொய்ன்னு சொன்னா என் அட்ரஸ் தரேன், என் பேர்ல வழக்கு போடுங்க, போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
ம்.
வான்கோழின்னு ஒண்ணு. அந்த வான்கோழியில புருஷன் பொண்டாட்டி, வீட்டில் ஒரு வேலைக்காரன், வேலைக்காரன் இளைஞன், வயதில் அந்த வேலை அவங்க அந்த முதலாளியோட வயசுல குறைவானவன்.
ம்.
அந்த அம்மாவுக்கு வந்து குழந்தை பிறக்கல. அப்போ வந்து அந்த புருஷன் முதலாளி அவரே என்ன பண்றாரு, வேலைக்கார பையன் இளைஞனையும் தன்னுடைய மனைவியையும் கூட்டி கொடுக்குறாரு.
ம்.
சொல்றதுக்கே நமக்கு வந்து எனக்கு யோசனை வருது, எங்கள் வீட்டில் இதை கேட்டாங்கன்னா என்னங்க இப்படிலாம் பேசுறீங்கன்னு கேட்பாங்களா அப்படின்னு ஒரு ஒரு வெக்கம் வருது, சுறுசுறுப்பு வருது.
புரியுது, புரியுது.
இதை ஒரு கதையாக எழுதினார். நீங்கள் சொல்லுவீங்க, சார் சமுதாயத்தில் இதெல்லாம் நடக்குது தானே சார். சார் சமுதாயத்தில் நடக்கிறது எல்லாத்தையும் நீங்கள் வந்து சட்டமாக்கிட முடியுமா? அப்போ எல்லா முதலாளியும் வந்து வீட்டில் இருக்கிற பொம்பளைங்களும் வந்து உங்கள் வீட்லேயும் இருக்காங்க, எங்கள் வீட்லேயும் இருக்காங்க.
ம்.
இதை சமுதாயத்தில் வந்து இதை பரப்ப முடியுமா?
ம்.
அப்பா வந்து பொண்ணை வந்து உடல் உணர்வு கொள்ளலாம்ங்கிறது ஏன்? இந்த பெரியார் அங்கே அங்கிருந்து வர ஈரோட்டிலேருந்து வர்ற பிரச்சனை அது. ஈரோட்டு பள்ளியில் படித்ததுனால வந்த பிரச்சனை.
புரியுது.
இப்படி வந்து நீங்கள் எழுதுனீங்க, நீங்கள் வந்து அதனால தான் மானாட மயிலாடன்னு அவர் வந்து எழுதினாரு. அதுக்கப்புறம் வந்து அனந்தநாயகி வந்து திராவிடம் எங்க இருக்குன்னு சொன்னா நாடாவை அவிழ்த்து பாருங்கள், பாவாடையை தூக்கி பாருங்கள் எல்லாம் பேசுனதெல்லாம் வந்து உண்டு. உங்க வீட்டில் உங்களுக்கு திருமணம் ஆச்சா இல்லையான்னு எனக்கு தெரியல தம்பி.
ம்.
இல்லை உங்க வீட்டில் சகோதரிகள் இருப்பாங்க, அவங்க கிட்ட பேசி பாருங்க. வீட்டில் இருக்கிற உங்க பெரியவங்களா யாரோ வந்து கையில் உள்ள செருப்பு தொடப்பு கட்டையை எடுத்து அடிப்பாங்க. இதுதான் நம்ம உண்மையான தமிழ் சமுதாயம்.